சீரியல் ஆக்டர் சதீஷ் அவர்கள் மேலே சூனியம் வச்சிருவேன் அப்படின்னு ஒரு லேடி பண்ணியிருந்த விஷயம் அவரை ரொம்பவே பயமுறுத்திருக்கு. அண்ட் அவர் அந்த லேடி மேலே இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அது யார், என்னாச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சீரியல் நடித்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர் தான் சதீஷ். குறிப்பாக இவர் நடிச்சிருந்த baakiyalakshmi serial மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அதில் உள்ள கோபி கதாபாத்திரம் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதனால் இவருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. இவர் எங்கே போனாலுமே ஃபோட்டோ எடுக்கிறது, இவர் கூட பேசுறது அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும். அண்ட் இவர் சமீபத்தில் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே ஒரு லேடி இவரை பார்த்துட்டு இவர்கிட்ட வந்து பேசி ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. இவரும் ஃபஸ்ட்டு நல்லா பேசிட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. ஆனால் திரும்ப திரும்ப அவங்க கேட்கவும் கோயிலுக்கு வந்திருக்கோம், ப்ரைவசியாக வந்திருக்கோம், எங்கே எப்படி நம்ம கொடுக்கறதுன்னு அவாய்ட் பண்ணிட்டு போயிருந்திருக்காரு. அப்படி இவர் அவாய்ட் பண்ணிட்டு போகவும் அவங்க மறுபடியும் இவரை டிஸ்டர்ப் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இவரோட நம்பரை எப்படியோ தேடி கரெக்ட் பண்ணி அண்ட் இந்த ஒரு நம்பருக்கு கால் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இவர் யாருன்னு தெரியாமல் அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. அண்ட் இந்த ஒரு லேடி ரிமெம்பர் பண்ணவும் அதுக்கப்புறம் நார்மலாக பேசிட்டு வச்சுட்டாரு. ஆனால் அவங்க தொடர்ந்து அடிக்கடி கால் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது அப்படின்னு கோபி அவர்களுக்கு தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால அந்த நம்பரை அவர் பிளாக் பண்ணிட்டாரு. நேரில் ஃபோட்டோ கேட்டதுக்கும் தரல, நம்பரையும் பிளாக் பண்ணிட்டாரு அப்படின்னு நேரடியாக இவரோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்து எலுமிச்சம்பழம், குங்குமம் இதெல்லாம் வச்சு என்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, உங்களுக்கு நான் சூனியம் வச்சிருவேன், உங்கள் கை கால் விளங்காமல் போயிடும் அப்படின்னு ரொம்பவே இவரை த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு லேடி இப்படி வீட்டுக்கு வந்து சூனியம் வச்சிருவேன், உங்கள் கை கால் விளங்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லவும் இவருக்கு ரொம்பவே பயமாகியிருக்கு அண்ட் ரொம்பவே ஷாக் ஆகியிருக்காரு. என்னதான் ஃபேன்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு அவரு ரொம்பவே கடுப்பாகி நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அண்ட் கோபி அவர்கள் மீது சூனியம் வைப்பேன் அப்படின்னு ஒரு லேடி சொல்லியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. முன்னாடிலாம் ஆக்டர்ஸை பார்த்தா ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. அண்ட் அந்த இடத்துல ஒரு சில தள்ளுமுள்ளு நடக்கும். ஆனால் அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்க சூனியம் வைப்பேன்லாம் போகிறதெல்லாம் ரொம்பவே ஓவராக எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, விஷால் அவர்கள் நடிக்க போகிற புதிய படத்துக்கு நிபந்தனை இருக்கு அப்படின்னு தென்னிந்திய நடிகர் சங்கம் ஒரு கட்டளையிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, விஷால் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட தலைவராக இருந்தார். அண்ட் அப்பா ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் காசை தண்ணியாக இறைச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி 12 கோடிக்கு அவர் கணக்கு காட்டாமல் இருக்காரு. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து அவர் மேலே அக்யூசேஷன் பண்ணப்பட்டாலும் இப்போ வரைக்கும் அவர்கிட்டேருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் வரலை. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால விஷால் அவர்கள் நடிக்க போகிற இதுக்கப்புறம் படங்களுக்கு ப்ரொடியூசரும் சரி மற்ற எல்லாரும் எங்ககிட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி தென்னிந்திய நடிகர் சங்கம் முடிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் விஷால் அவர்கள் இதற்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஒவ்வொரு நடிகரும் 100 கோடி, 150 கோடி, 50 கோடிக்கு மேலே தான் சம்பளம் வாங்குறாங்க. அவங்க ஒரு படம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாலோ இல்லை ஆளுக்கு பாதி காசுன்னு போட்டாலோ கட்டிடலாம். ஆனால் ஏன் இவங்க இவ்வளோ டிலே பண்ணுறாங்கன்னு தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.